Hi friends, welcome to SHAVANTHI channel. இன்றைக்கி நம்ம ஸ்வீட் பார்க்க போகிறோம். காஜா ஸ்வீட் பேர் வந்து காஜா. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நான் ஒரு கப்பில் மைதா மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு உப்பு போட்டு இது சப்பாத்தி பதத்துக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். இதில் ஃபுட் கலரில் கொஞ்சம் நம்ம சேர்த்துப்போம். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் போட்டு பிசைஞ்சுக்கோங்க. இதை நல்லா பிசைஞ்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க, இல்லைன்னா அதிகமாகிட போகுது. இதில் கொஞ்சோண்டு ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. பாருங்கள், நான் 3 கலரில் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து சக்கரை பாகு ரெடி பண்ணிப்போம் ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம எதில் அளந்து வச்சுருக்கோமோ அதே அளவு அதே கப்பில் வந்து நம்ம சக்கரை எடுத்திருக்கோம். ஒரு கப்பு சக்கரை. இது முழுகிற அளவுக்கு கொஞ்சோண்டு தண்ணி. இதை பாகு கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அது அதில் ஒரு ஒரு பங்கு பிரித்து பாதி பாதியாக பிரித்து எடுத்துட்டேன். இப்போ நம்ம இதை தட்டிடும், சப்பாத்தி மாதிரி தட்டலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம் தட்டுறதுக்கு. இது வந்து 2 ஸ்பூன் மைதா மாவு, கொஞ்சோண்டு ஆயில், எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். வச்சுட்டு இதை வந்து இது மேலே அப்ளை பண்ணிவிடுவோம். தேய்ச்சிருங்க நல்லா. இன்னொன்று தட்டி வச்சுருக்கோம், அதை எடுத்து அது மேலே வச்சிடலாம். அதே மாதிரி இது மேலேயும் போட்டுடுவோம்.
இதையும் அப்படியே மேலே வச்சுருங்க. இப்போ இதே மாதிரி இன்னொரு லேயர் நம்ம வச்சுருக்கோம்ல, அதையும் செஞ்சு அதேமாதிரி தட்டி தட்டி அது மேலே வச்சிடலாம். வச்சுட்டு நான் காமிக்கிறேன் இருங்க. போட்டுட்டு மொத்தமாக நல்லா தட்டிடுங்க. இது மாதிரி ரோல் பண்ணிவிடுங்க. இது மாதிரி கட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிடலாம். இது வச்சுட்டு அடுத்த ஸ்டெப்பு நம்ம பார்க்கலாம் இருங்க. இப்போ நம்ம இதை பொரிச்சிக்கலாம். ஆயில் ஊற்றி தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க பொரிக்கிற அளவுக்கு. இதை நம்ம ஒன்று ஒன்றா பொரித்து எடுத்துருவோம். இப்போ இது ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம பொரிச்சிக்கலாங்க. எண்ணெயில் போட்டு பொரிப்போம். பாருங்கள், இதேமாரி பொரித்து எல்லாத்தையும் எடுத்துருவோம். அவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்கள், ரெயின்போ கலர் மாதிரி கலர் கலராக. இதை சர்க்கரை பாக்கில் போட்டுருவோம். சர்க்கரையில் வந்து 2 ஏலக்காய் தட்டி போட்டுடுங்க வாசனைக்காக. இதை நம்ம அப்படியே சர்க்கரை பாக்கில் போட்டுருவோம். சூப்பராக இருக்குது. இதே மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். பாருங்க, ஒன்று ஒன்றா நம்ம இது சர்க்கரை பாகில் போட்டு எடுத்துட்டோம். இது உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த ஸ்வீட் எப்படி இருக்குன்ட்டு. சின்ன பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இந்த ஸ்வீட். இது உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் எப்படி வந்ததுன்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.